அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். என்னுடைய கருத்து கணிப்புப்படி கிட்டத்தட்ட 70 மடங்கு சீமானுக்கு அதிகப்படியான வாக்குகள் வந்திருக்கு அப்படின்னு பத்திரிகையாளர் பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய மக்களவை தேர்தலுடைய முடிவுகள் அப்படின்றது ஜூன் மாதம் வெளியாக போகுது அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சாலும் இந்த ஒரு தேர்தல் முடிவுக்காக மக்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நாம் தமிழ் கட்சிக்கு இந்த முறை எதிர்பாராத விதமாக ஏகப்பட்ட வாக்குகள் குவிந்திருக்கு அப்படின்ற ஒரு விவாதம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக பரவிட்டு வந்துட்டு இருக்கு. ட்விட்டர் முழுக்க பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் பாண்டே வெளியிட்ட வீடியோவுக்கு கீழே எப்படி நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்து கணிப்பு தவறு அப்படின்னு சீமான் மேலே வன்மத்தை கக்கிற அளவுக்கு பாண்டே வெளியிட்ட அந்த ஒரு வீடியோவில் பாண்டே சொல்லியிருக்கக்கூடிய கருத்து பார்த்தீங்கன்னா திமுக கைகூலிகளையும் பாஜகவுடைய கைகூலிகளையும் கொந்தளிக்க வச்சிருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னதான் பாண்டே அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னா, நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த மக்களவையோட தேர்தல் முடிவுகள் அப்படின்றது இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வாங்காத அளவுக்கு ஒரு வாக்கு வங்கி வாங்குவாங்க அப்படின்னும், ஏற்கனவே சீமான் 1 கோடி வாக்கு வாங்கி ஆகணும் அப்படின்ற இலக்கோட தான் ஓட்டிட்டு இருந்தாரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் இது சாத்தியமாகுமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த தேர்தல் முடிவுகள் இந்த ஒரு விஷயத்தை தான் மாற்ற போகுது அப்படின்னும், வரலாறு காணாத அதிகப்படியான பெண்களுடைய வாக்குகள் இந்த வாட்டி பதிவாகியிருக்கு அப்படின்னும், கிட்டத்தட்ட ஆண்களை விட பெண்கள் 8 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்றதும், அதிகமாக பெண்களுடைய வாக்கு தான் இருக்கு அப்படின்றது மட்டும் இல்லாம இதுல ஒரு 5 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா புதிய வாக்காளர்களாகவும் இருக்காங்க. ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாடியே பாண்டே எடுத்த கருத்து கணிப்பும் சரி, நிறைய சர்வே நிறுவனங்கள் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புலையும் பெண்களுடைய வாக்குகளும் புதிய வாக்காளர்களுடைய வாக்குகளும் நிச்சயமாக நாம் தமிழ் கட்சிக்கு தான் போக போகுது அப்படின்னு ஒரு கூற்று ஏற்கனவே நிலவிட்டு இருக்கு. இந்த மாதிரி தந்தி, புதிய தலைமுறை, நியூஸ் 7 இது போன்ற ஊடகங்களும் இந்த ஒரு செய்தியை வெளியிட்டது அப்படின்றது பாண்டே சொல்லியிருக்கக்கூடிய தகவல் முழுக்க முழுக்க உண்மைதான் அப்படின்றது தெரிய வருது. இதனால தான் பார்த்தீங்கன்னா தற்போது திமுகவுடைய கைகூலிகள் கொந்தளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒருவேளை சீமான் 1 கோடி வாக்கு வாங்கிட்டாரு அப்படின்னா கிட்டத்தட்ட எதிர்கட்சிக்கு நிகரான ஒரு ஆளுமை நாம் தமிழ் கட்சிக்கு கிடைச்சிரும் அப்படின்ற காரணத்தினால தான் இந்த ஒரு விஷயம் நடந்துடவே கூடாது அப்படின்றத ரொம்பவே கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க திமுக அமைச்சர்கள். இந்த ஒரு தகவலை வெளியிட்ட காரணத்தினால பாண்டே மேலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாகி இருக்காங்க திமுகவுடைய அமைச்சர்கள் அப்படின்னு தெரிய வருது. ஏன்னா பாண்டேவுடைய வீட்டிற்கே நேரடியாக நிறைய மிரட்டல்கள் வருது அப்படின்னும், பாண்டே பார்த்தீங்கன்னா காவலர்களையும் அணுகியிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லுது. இந்த தகவல் குறித்த எல்லா விவரங்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம உரிமை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.